மாபெரும் மறியல் போர். அனைத்து சங்கங்கள் நடத்துகின்ற மாபெரும் மறியல் போர். வெல்லட்டும் வெல்லட்டும் அனைத்து சங்கங்கள் போராட்டம். அங்கன்வாடி தொழிலாளர்கள்.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் கோவிந்தம்மாள். அங்கன்வாடி ஊழியர்கள் என்ன நியாயமான கோரிக்கை, மூன்று கோரிக்கை தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கோம். அங்கன்வாடி ஊழியர்களையும் உதவியாளர்களையும் வந்து அரசு ஊழியர் ஆக்கணும். ஓய்வு பெறும்போது நாங்கள் வாங்க சம்பளத்தில் பாதியாக ஓய்வூதியமாக வழங்க வேண்டும். இது ஓய்வு பெறும்போது பத்து லட்சம் பணிக்கொடையும் ஆயாவங்களுக்கு ஐந்து லட்சம் பணிக்கொடையும் வழங்க வேண்டும். கேஸ் வந்து முழுமையாக வந்து அரசு பில்லில் இருக்கும் கேஸ் பணத்தை பில்லில் உள்ள தொகையை அப்படியே வழங்க வேண்டும் என்றும், காய்கறி பணம் வந்து இன்னும் பைசா கணக்கிலே இருக்குது, ரூபா கணக்காக ஏற்றி கொடுக்குமா கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வந்து பத்து ஆண்டு பணி முடித்த அங்கன்வாடி டீச்சருங்களுக்கு வந்து பதவி உயர்வு வழங்க வேண்டும், பதவி உயர்வுக்கு தகுந்த ஊதியத்தையும் வழங்க வேண்டும் என்று முன்வைத்து பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து இந்த அகில இந்திய வேலை நிறுத்தத்தில் நாங்கள் கலந்துக்கிறோம். நன்றி.
அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் முதலாளிக்கும் கூஜா தூக்கு கேடி அரசு, கேடி அரசு, மோடி அரசு, கேடி அரசு, மோடி அரசு. தோழர்களே, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் ஒற்றுமை, விவசாயிகளின் ஒற்றுமை பார்த்து அவர்கள் வந்து கைது செய்ய காவல்துறை கைது நடவடிக்கையை நிறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே நம் தோழர்கள் அனைவரும் கலந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர்களே, நம் கோரிக்கை மோடி அரசு எதிர்த்து நடைபெறுகிற கோரிக்கை. இன்னைக்கு மாநிலம் முழுவதும் மறியல் போர்.
நியாயம்தானா? நியாயம்தானா? திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வன்மையாக எதிர்க்கிறோம், வன்மையாக எதிர்க்கிறோம். கொடுத்த நிதியை குறைப்பது, கொடுத்த நிதியை குறைப்பது நடக்குமா, நடக்குமா? நடக்குமா? நீங்கள் செய்தது நீங்கள் செய்தது நடக்குமா? உங்கள் வீட்டு பணத்தையா, உங்கள் வீட்டு பணத்தையா எடுத்து இங்கே கொடுக்கிறீர், எடுத்து இங்கே கொடுக்கிறீர். அதானிக்கும் அம்பானிக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறீர், அள்ளி அள்ளி கொடுக்கிறீர். நாங்கள் கேட்டால் மட்டுமே, நாங்கள் கேட்டால் மட்டுமே இல்லை இல்லை சொல்கிறீர், இல்லை இல்லை சொல்கிறீர். வளரும் குழந்தைகள் வயிற்றிலே, வளரும் குழந்தைகள் வயிற்றிலே நாளும் நாளும் அடிக்கிறீர், நாளும் நாளும் அடிக்கிறீர். எத்தனை காலம் இப்படியே, ஏமாற்றி பிழைப்பீர்கள், ஏமாற்றி பிழைப்பீர்கள். வயதுக்கேற்ற உயரமோ, வயதுக்கேற்ற உயரமோ, உயரக்கேற்ற எடையோ, உயரக்கேற்ற எடையோ. நாங்கள் தானே சொல்ல வேண்டும், நாங்கள் தானே சொல்லணும். விலைவாசி ஏற்றதால் இல்லை, எங்கள் ஏறவில்லை, கேட்கவில்லை, உங்கள் பணத்தை கேட்கவில்லை, உங்கள் பணத்தை கேட்கவில்லை. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் தான் கேட்கிறோம். விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, பணி சுமையா கூடி போச்சு, பட்ஜெட் என்ற பெயரிலே, பட்ஜெட் என்ற பெயரிலே பணத்தை கொடுத்து குறைக்காதே, கொடுத்து கொடுத்து குறைக்காதே. புரியாத மொழியிலே புது புது திட்டங்கள் தீட்டுகிறீர். நேற்று பட்ஜெட்டில் ஏதுமில்லை எங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
கேட்க மாட்டோம், கேட்க மாட்டோம்.
சோத்துக்கு ஏற்பாடு பண்றது மண்டபத்துல
மண்டபத்துக்கு போனா ஏற்பாடு பண்ணிக்கலாம், போனா ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
ரெடி.
சோறு வாங்க சாப்பிடுற சோறு. விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, பனி சுமையா கூடி போச்சு, பனி சுமையா கூடி போச்சு. பட்ஜெட் என்ற பெயரிலே பணத்தை குறைக்கிறேன், பணத்தை குறைக்கிறேன். புது புது திட்டங்கள் தீர்க்கிறேன்,
நம்மளாம் பேசி அரசு அரசு பண்ண மாதிரி.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். தோழமை சங்க ஒற்றுமை, தோழமை சங்க ஒற்றுமை, சிஐடி தொழிற்சங்க ஒற்றுமை. வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், வென்று காட்டும் நிச்சயம், வென்று காட்டும் நிச்சயம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? போட்ட பட்ஜெட் சரியில்லை, போட்ட பட்ஜெட் சரியில்லை. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. எங்கள் எதிர்ப்பை காட்டுகிறோம், எங்கள் எதிர்ப்பை காட்டுகிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
முடிவு எடுத்தா நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம். நாங்க முன்னாடி பேசுறோம். மாவட்ட செயலர் பேசிருக்கிறோம். அரெஸ்ட் பண்ணாங்கன்னா பேசிட்டு. இருங்க, இருங்க சார், இருங்க சார், இருங்க ஒரு நிமிஷம்.
நீண்ட நாள் கோரிக்கை வந்து மே மாத கோரிக்கை. போன ஆண்டு போராட்டத்தின் விளைவாக தான் பதினஞ்சு நாள் கொடுத்தாங்க. அரசு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் வந்து முழுமையாக மாதத்துக்கு முப்பது நாட்களும் விடுமுறை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான அம்சமான கோரிக்கையாகும்.
தோழர், நம்ம நடத்தக்கூடிய இந்த மறியல் வந்து எல்லா தொழிற்சங்கமும் சேர்ந்து கூட்டம் எடுத்த ஒரு முடிவு தான். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. காவல்துறை வந்து நம்மளோட பேசின பிறகு கூட்டு முடிவு என்னன்னு சொல்லிட்டு நம்ம தலைவர்கள் வந்து அறிவிக்காத திடீர்னு அறிவிச்சிட்டாங்க. ஒரு பெரிய குழப்பமாச்சு. இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு தயவு செய்து வந்து தோழர் சிஐடியுடைய மாவட்ட தலைவர் வந்து உங்ககிட்ட விளக்கி பேசுவார். பேச பேச
நம்ம பிரச்சனையை ஒட்டி மாநில அரசுக்கும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஒன்றிய அரசுடைய தொழிலாளர் விரோத
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
மைக்கெல்லாம் இல்லை, தொழிலாளர் விரோத கொள்கையை கண்டிச்சு தான் இந்த மறியல் போராட்டம் பண்றோம். ஒரு பைசா கூட ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒதுக்கின காசை கூட அங்கன்வாடி ஆஷா ஒர்க்கருக்கான அந்த நிதியை கூட ஒதுக்கல ஒன்றிய அரசு. அப்ப இன்னைக்கு நீங்க வந்து வெகுண்டு இன்னைக்கு அதாவது கோபத்தினுடைய உச்சியில இருக்கோம் நம்ம இந்த அரசை எதிர்த்து போராடுவதற்கு. இப்ப இங்க வந்து என்ன சொல்றதுன்னா காவல்துறை வந்து இல்ல அரசு வேணாம், அரசு பண்ணி விட்டுறவங்கள நீங்க இப்படியே போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா நாம வந்து போறது என்பது ரெண்டாவது விஷயம். ஆனா மறியல் இன்னைக்கு வேலை நிறுத்தம் பண்ணிட்டு மறியல்னு வந்துட்டு இப்ப காவல்துறை வந்து நம்மளை வந்து இப்படி போக சொல்லுது. அப்படி வந்து நம்ம தலைவர்களாம் சேர்ந்து அந்த முடிவு எடுக்கலாம், புரியுங்களா? விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா விஷயம் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோரிக்கை வந்து ஒன்றிய அரசுக்கு சரியான போகணும். இது போகும்போதுதான் இத்தனை ஆயிரம் ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு ஓசூர் மாநகரத்துல இவ்வளவு பெரிய மறியலை உருவாக்குவது என்பது பெரிய அப்படின்னா தொழிலாளிகளுக்கு கடுமையான கோபத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். யுனானிமஸா வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுக்காம கூட இன்னைக்கு இவ்வளவு பேர் மறியலுக்கு இருக்காங்க அப்படின்னா அதிகாரிகள், அரசு நிர்வாகம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு அதற்கான அகாமடேஷன் பண்ணணுமே தவிர நீங்க இங்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லுவதெல்லாம் சரி கிடையாது. அது இருங்க, அவரு வந்து எங்கேயா பிடிச்சி போகிறதா இருக்காது, இருங்க தலைவரை பிடிச்சி போகணும். இல்ல இல்ல இருங்க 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 பேசிட்டு பேசிட்டு பேசிட்டு
சார் இருங்க சார். சார் இருங்க சார். அவரை மட்டும் இல்ல.
இந்திய மறியல் போர் வெல்லட்டும், வெல்லட்டும், வாங்கட்டும், வாங்கட்டும், தொழிற்சங்க ஒற்றுமை வாங்கட்டும், தொழிலாளர் ஒற்றுமை வாங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஏய், அதேடியா அரெஸ்ட் பண்றீடியா? டிஎஸ்பி.
நார்மல் பப்ளிக் நிலைமையை பார்க்கணும்ல. ஒன்றரை மணி நேரம் அந்த ரோடை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத மாதிரி போகல, அது வேற மாதிரி போகல. அந்த மாதிரி போட விட மாட்டாங்க. அது அப்புறம் என்ன? குறைந்தபட்ச ஊதியமாக ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, மீறாதே, மீறாதே. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு நீதி விதிகளை மீறாதே, மறுக்காதே, மறுக்காதே. கூட்டு பேர உரிமையை, கூட்டு பேர உரிமையை பறிக்காதே, பறிக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, பறிக்காதே, பறிக்காதே. தொழிற்சங்க உரிமை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
பறிக்காதே, பறிக்காதே. இலவச மின்சார திட்டத்தை பறிக்காதே. திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு. வெட்டப்பட்ட மானியங்களை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. மத்திய அரசை நிறைவேற்று, மாநில அரசை நிறைவேற்று. கைவிடு, கைவிடு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடு, கைவிடு. அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து. நிறைவேற்று, நிறைவேற்று.
இருக்கிற உண்மையை பேசுனா சில பேர் கசக்கு கசக்கு, பரவாயில்ல. மோடி ஆட்சியுடைய மோசமான அவலங்களை எதிர்த்து இந்திய நாடு முழுவதும் பொன்னான சரித்திர.
எழுதக்கூடிய விஷயம் இல்லைங்களா? அப்ப இந்த விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தும் வகையில தான் இந்த ஏற்பாடு செஞ்சோம். நம்மளோட ஜாயிண்ட் ஆக்ஷன் வந்து எல்லா நாலு சங்கங்களும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் மறியல் செய்வது என்பது. இன்றைக்கு இந்த சூழ்நிலையை ஒட்டி சில பேர் கேட்டுக்கொண்டதுக்காக நாம வந்து இந்த நம்முடைய கோரிக்கையை வலுவாக அரசாங்கத்துக்கு தெரியப்பட்டாச்சு. ஆகவே அனைத்து வந்திருந்த தோழர்களுக்கும் இதற்கு மேல் நம்முடைய போராட்டத்தை மறியல் செய்து அங்க போய் போலீஸ் கணக்கெடுத்து அவர்கள் மாலையிலே விடுவது என்பது ஒரு விஷயம். ஆனா இன்றைக்கு வந்து ஓசூர்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இத்தனை ஆயிரம் தொழிலாளர்கள் வந்து மறியல் செஞ்சாருன்ற விஷயம் என்பது ஆமா ஒன்றிய அரசுக்கு போயாச்சு செய்தி. ஆகவே நம்ம இந்த விஷயத்தை இத்தோடு முடித்துக் கொண்டு இது நிற்காது, நம்முடைய போராட்டம் என்பது வருங்காலத்திலே தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்க வந்திருந்த தோழர்கள், அதுவும் குறிப்பாக பெண் தோழர்கள், ஆண் தோழர் அனைவருக்கும் இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியின் சார்பில் மிக வணக்கத்தோடு நன்றி சொல்லி இந்த கூட்டத்தை இத்தோட முடிக்கிறோம். வந்திருந்த தோழர்கள் கலைந்து செல்லுங்கள், அல்லது ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்து நம்ம பேசினா கூட பேசிட்டு இருந்து போலாம். கோவிந்தம்மா அவர்கள் அந்த முடிவு எடுத்து செய்து செஞ்சுட்டோம். மறியல் போராட்டம் இத்தோடு முடிக்கப்படுகிறது.
கைது கைதாகி ரிலீஸ் பண்றாங்க.